இது என்ன இன்னும் வெள்ளம் போட்டிருக்கீங்க?
ஏலக்காய் அந்த மாதிரி அதிமதுரம் உடம்புக்கு ரொம்ப நல்லது.
சுக்கெல்லாம் போட்டிருக்கீங்க. சேர்மன் சொல்றேன். மாவட்ட ஆட்சித்தலைவரும் எம்பியும் பருத்தி பால் சாப்பிட்டாங்க.
அம்மா, இது சேல் பண்றீங்களா? எங்க எந்த இடத்துல பண்றீங்க? நம் சந்தை, நம் சந்தையில வச்சிருக்கீங்க இல்லைங்களா? நல்லது நல்லது.
இதெல்லாம் நீங்க செய்றீங்களா?
வன்னிராஜா அவர்களே, ரெண்டாவது மண்டல குழு தலைவர் நரேந்திரன் அவர்களே, மூணாவது மண்டல குழு தலைவர் யூசுபாய் அவர்களே, எல்லாரையும் வரவேற்ற மாவட்டத்தினுடைய
மற்றும் ஊராட்சி துறையின் சார்பாக தமிழ்நாடு அரசின் நகர்ப்புற
மாவட்டத்திற்கு சுற்றுப்பயணம் போனாலும், நம்முடைய முதலமைச்சர் எந்த மாவட்டத்துக்கு போனாலும் அங்க இருக்கக்கூடிய சிறப்பாக செயல்படக்கூடிய இயங்கக்கூடிய மகளிர்
உங்களை பகிர்ந்து கொள்ள அன்போடு அழைக்கின்றோம். பங்கேற்றுள்ளார். பங்கேற்ற முதல் போட்டியிலேயே மாநில அளவில் முதலிடம் பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் திரு சேகர்பாபு அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு தயாநிதி மாறன் அவர்களே, சென்னை மாநகரத்துடைய வணக்கத்துக்குரிய மேயர் சகோதரி பிரியா ராஜன் அவர்களே, கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த கீதம் மகளிர் சுய குழு குழுவை சேர்ந்த சகோதரி சரண்யா அவர்களே, ஜூம் கால் மூலமாக காணொலி காட்சி மூலமாக பல்வேறு மாவட்டங்களிலிருந்து இந்த நிகழ்ச்சியிலே இணைந்துள்ள மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, மாவட்ட ஆட்சியெல்லாம் கொடுக்காம நிறுத்தப்பட்டிருந்தது. ஆனா நம்முடைய கழக அரசு ஆட்சி அமைந்த உடனே, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற உடனே இந்த விருதுகளை மீண்டும் கொடுக்க வேண்டும் அப்படின்னு எங்களுக்கு உத்தரவிட்டார். பெண் விடுதலையே.
வேலூர் பாலமுடி ஊராட்சியைச் சேர்ந்த செல்வ விநாயகர் மகளிர் சுய உதவி குழுவிற்கு ரூபாய் இருபத்தி ரெண்டு லட்சம். செல்வ விநாயகர் மகளிர் சுய உதவி குழுவிற்கு ரூபாய் இருபத்தி ரெண்டு லட்சத்திற்கான வங்கி கடன் ஆணை வழங்கப்படுகிறது. இருபத்தி ரெண்டு லட்சம். தொடர்ந்து குடியாத்தம் போடநகரம் ஊராட்சியை சார்ந்த மடல் மஞ்சூரி மகளிர் சுய உதவி குழுவிற்கு ரூபாய் இருபது லட்சத்திற்கான வங்கி கடன் ஆணை வழங்கப்படுகிறது. தொடர்ந்து காட்பாடி முத்தரசி குப்பம் ஊராட்சியை சார்ந்த செம்பருத்தி மகளிர் சுய உதவி குழுவிற்கு ரூபாய் இருபது லட்சம் மதிப்பிலான கடனுதவி வழங்கப்படுகிறது. கனியம்பாடி ஊராட்சி ஒன்றியத்தை சேர்ந்த காட்பாடி முத்தரசி குப்பம் ஊராட்சி செம்பருத்தி மகளிர் சுய உதவி குழுவிற்கு இருபது லட்சம். தொடர்ந்து கனியம்பாடி ஊராட்சியை சேர்ந்த படவேட்டம்மன் மகளிர் சுய உதவி குழுவிற்கு ரூபாய் இருபது லட்சம் கடனுதவி வழங்கப்படுகிறது. தொடர்ந்து காட்பாடி கரசமங்கலம் ஊராட்சியை சேர்ந்த எவரெஸ்ட் மகளிர் சுய உதவி குழுவிற்கு ரூபாய் பத்தொன்பது புள்ளி ஐந்து லட்சம் மதிப்பிலான.
மகளிர் சுய உதவி குழு தினத்தினுடைய சார்பிலே வேலூர் மாவட்டத்தில் ஐநூத்தி
இந்த ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை காலையிலிருந்து நடத்திட்டு இருக்கோம். இங்க இருக்கக்கூடிய அத்தனை சகோதரிகளுக்கும் தெரியும், மகளிர் சுய உதவி குழு என்பது நம்மளுடைய மாவட்டத்தில் எவ்வளவு முக்கியமான துறை என்பது. இன்னைக்கு நீங்கெல்லாம் வந்திருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இதை ஒரு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் அவர்களுக்கு விருப்பமான துறை மகளிர் மேம்பாடு என்பது அவர்கள் கண்களில் இருக்கக்கூடியது, அதற்காக நமக்கெல்லாம் கடன் கொடுக்குறாங்க அப்படின்ற எண்ணத்தோடு நீங்க வந்திருக்கீங்க. ஆனா நீங்க பயனாளிகள், சுய உதவி குழுக்களுக்கு கடன்களை கொடுக்க போறாங்கன்றதை நீங்க எண்ணி வந்திருக்கீங்க. ஆனா முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் அதை எப்படி பார்க்கறாங்க தெரியுமா? உங்களை எல்லாம் வெறும் ஒரு கடனாளிகளாக பார்க்கவில்லை, முதலீட்டாளர்களாக பார்க்கிறாங்க. தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எல்லாம் வந்து சம்பளத்துக்கு போகக்கூடிய பெண்களை எல்லாம் மாற்றி அமைத்து அவர்களெல்லாம் ஒரு முதலாளிகளாக மாற்றி காட்டுவதற்கான முன்னெடுப்பு தான் இந்த மகளிர் சுய உதவி குழுக்கள். அது மட்டும் இல்ல, ஒவ்வொருத்தரும் நீங்க அதுல பார்ட்னர் ஆகுறீங்க, ஒரு தொழிலோட தொழில் தொழிலாளி ஆகுறீங்க, தொழில் முதலாளி ஆகுறீங்க, கடனை வாங்குறீங்க, கடனை லாபத்தை சம்பாதிக்கிறீங்க, அந்த லாபத்திலிருந்து மீண்டும் அந்த கடனை அடைப்பதற்காக முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆகையால தமிழ்நாட்டில் பெண்களை வந்து ஒரு சாதாரண குடும்ப பெண்ணா இருக்கக்கூடிய பெண்களை இல்லை, குடும்ப பெண்ணாக மட்டுமல்ல, அந்த நாட்டின் அந்த தமிழ்நாட்டின் தலைவியாக மாற்றக்கூடிய அத்தனை திறன்களையும் படைத்த மகளிரை மேம்படுத்தி காட்டுவதுதான் நம்ம முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் இருக்கக்கூடிய எண்ணம். கீழே வரும்போது நாங்கள் நிறைய கடைகள் பார்த்தோம். சின்ன சின்ன பொருட்களை நீங்க விநியோகம் பண்றாங்க. குறிப்பிட்டு எங்களை ஈர்த்தது ஒரு கடையில பார்த்தீங்கன்னா ஒரு குழு வந்து பருத்தி பால் வச்சிருந்தாங்க. நாங்கெல்லாம் ஆர்வமா வந்து அந்த பருத்தி பாலை சாப்பிட்டுட்டு மேலே வந்தோம். ஆனா அந்த பருத்தி பால் என்பது அவ்வளவு சுவையானது, அவ்வளவு உடலுக்கு தேவையானது. ஆனா அந்த பாலை தயாரிக்கக்கூடிய முறைகளை கற்றறிந்து இந்த பகுதிக்கே தேவை என்பதை அந்த இடத்துல ஒரு வச்சிருக்காங்க. சின்ன சின்ன பொருட்கள் காஸ்மெட்டிக்ஸ் பண்றது வச்சிருக்காங்க. அதே போல உணவுக்கு தேவையான மசாலா பொருட்கள் செய்யக்கூடியது, அதே போல அப்பளம், வடகம் அவைகளெல்லாம் தயார் பண்ணி விற்கிறாங்க. ஒண்ணு தயார் நினைச்சு பாருங்க, பெண்களை வந்து உங்களுடைய தேவைகளுக்கு வெறும் போய் நகை அடமானம் வச்சு கடன் வாங்கி உங்களை கடனாளியாக மாற்றக்கூடியது ஒரு தரப்பு. ஆனா நீங்க இப்ப அரசாங்கம் உங்ககிட்ட கொடுக்கிறது முதலீடு. இதை கடனாக பார்ப்பதை விட அரசாங்கம் ஒவ்வொரு பெண்ணுக்கும் கொடுத்திருக்கக்கூடிய முதலீட்டாக நீங்க பார்க்க வேண்டும். அந்த முதலீட்டை வாங்கி எப்படி தொழிலில் மேம்படுத்தி ஒரு தலை சிறந்த ஒரு பெண்ணாக இந்த சமூகமே திரும்பி பார்க்கக்கூடிய வகையில ஒரு பெண்ணாக எப்படி மாற்றி காட்ட முடியும் என்ற வைராகியத்தோடு இந்த அரங்கை விட்டு நீங்க வெளியேற வேண்டும். இந்த உதவியை செய்திருக்கக்கூடிய முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் நீங்க நன்றி பாராட்ட வேண்டும் என்றால் ஒன்றே ஒன்று செய்து காட்ட வேண்டும். இந்த சுய நீங்க பங்கேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சுய உதவி குழுக்களை திறம்பட நடத்தி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை சுய உதவி குழுக்களையும் விஞ்சி சாப்பிடுகிற அளவுக்கு வேலூர் மாவட்ட சுய உதவி குழுக்கள் தலை சிறந்த சுய உதவி குழுக்களாக மாற்றி காட்டி அதற்கான அவார்டை நீங்க வாங்குறீங்களே, அன்னைக்கு தான் இந்த மாவட்டத்துக்கு பெருமை. அதை நீங்க கண்டிப்பா செய்வீங்க. வேலூர் சுய உதவி குழுக்கள் மீது எங்களுக்கு அபாண்ட நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பாக இதை செய்வீங்களே எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு குழுக்களும் நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய தொழில்கள் சின்ன சின்ன உங்களால முடிஞ்சதை செய்றீங்க. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு நான் ஒரு பேராசையை காட்டுகிறேன். தொழில்கள் என்பது சின்ன சின்ன கையடக்கமான தொழில்கள் மட்டுமல்ல, இன்னும் கலெக்டர் அம்மாவை நீங்க தொடர்பு கொண்டால் சொல்லுவாங்க. இன்னும் எத்தனை வகையான புதிய புதிய தொழில் வாய்ப்புகள் இருக்கின்றதை நீங்க இப்ப நினைச்சு பார்க்கணும். சுய உதவி குழுக்கள் என்பது ஏதோ கைவினை பொருட்களை மட்டும் செய்வது, வெறும் மசாலா பொருட்களை மட்டும் செய்வது அப்படி மட்டும் அல்ல. இன்னும் நீங்கள் படிப்படியாக முன்னேறந்து தொழிலாளர்களுக்கு தேவையான தொழில் முனைவோர் செய்யக்கூடிய பெரிய லாபங்களை ஈட்டக்கூடிய அத்தனை தொழிலும் நீங்க செய்ய வேண்டும் என்பதுதான் என்னோட ஆசையாக இருக்கிறது. இந்த மேடையில் உள்ள இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய ஆசையும் அதுதான். ஆகையால இந்த விழாவை முடிந்து நீங்க செல்லும் பொழுது கடனாளியாக செல்ல வேண்டாம். நீங்கள் எல்லாம் அரசாங்கத்திலிருந்து பெற்றுக்கொண்ட முதலீட்டை வாங்கி சென்று முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த மாவட்ட அமைச்சருக்கும் உங்களை எல்லாம் இந்த வாழ்த்தி அனுப்பியிருக்கக்கூடிய அத்தனை மக்கள் நல பிரதிகளுக்கும் நீங்க பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் அந்த தொழில்களை நன்றாக நடத்தி மீண்டும் மீண்டும் பெரிய தொழிலாளியாக வர வேண்டும் என்று வாழ்த்தி உங்களில் ஒருவனாக உங்கள் சகோதரனாக வாழ்த்தி விடைபெறுகிறேன்.